வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னதுன்னா, sanipeyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் அன்றைக்கி பார்த்திங்கன்னா கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி பார்க்கையில் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மகர ராசி அப்படின்னா என்னென்னா, காலப்புருஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது ராசியாக வருது மகர ராசி. இந்த மகர ராசிக்கு வந்து அதிபதி வந்து சனி பகவானாக இருக்கார். இதில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் அந்த நட்சத்திரமும், திருவோண நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், அவிட்ட நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு பாதங்களும் இதில் இருக்குது. சரி, மகர ராசிக்காரங்க எப்படின்னு பார்ப்போம். மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கடின உழைப்பாளிகள். இவங்க வந்து நேர்மையாக உழைச்சி முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சனி பகவானோட பக்க பலம் இவங்களுக்கு இருக்குது. மகர ராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து செவ்வாய் அங்காரகன், அவர் வந்து உச்சம் பெற ராசி இது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயோட காரகத்துவம் இவர் இவங்களுக்கு இருக்கும். என்னென்னா இதில் அவசரப்படுறது, அடிக்கடி கோவப்படுவாங்க. சரி, இப்போ வந்து இந்த சனி பயிற்சி இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவங்களுக்கு வந்து என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மார்ச் இருபத்தொம்போதாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனின்னு சொல்கிறவங்க வந்து முழுமையாக வந்து இவருக்கு விலகுறாங்க. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து மூணாவது இடத்துல வந்து அமர்றாரு. அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். இவங்களுக்கு வந்து இந்த சனி பயிற்சி வந்து சகாய சனி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சகாய சனினா என்னது அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு மனிதரும் நினைப்பாங்கள்ல, நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி வாழணும் ஆசைப்படுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆசைகளெல்லாம் நிவர்த்தி செய்கிற சனி காலம்தான் இந்த சனி பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு வந்து மீன ராசி வந்து மூன்றாவது இடமா இருக்குது. அதாவது ஒன்று இரண்டு மூணாவது கட்டத்தில் வந்து சனி பகவான் இருக்கார். அப்போது சனி பகவானோட ராஜயோகம் வந்து கிடைக்கிற இடமா இப்போ மகர ராசிக்கு அமையுது. அதாவது மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் வந்து சனி பகவான் உட்காரும்போது அந்தந்த ராசிகளுக்கு பார்த்திங்கன்னா ராஜயோகம் தர்ற அதிர்ஷ்டமான காலகட்டமாக இருக்குது. இந்த ரெண்டரை வருஷம் பார்த்திங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், ஒரு சின்ன சின்ன சண்டைகள் எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகும். இவங்களுக்கு வந்து சகோதர வழியில் வந்து சொத்துக்கள் கிடைக்கும், பணம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அதாவது சொந்த பந்தங்கள் வந்து கூடி வர்ற காலம் இது. திடீர்னு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கு வாழ வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேலை பார்க்குறவங்களுக்கு உயர் பதவி வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனசு வந்து தெளிவாகும். ரொம்ப பேர் வந்து ரொம்ப குழப்பத்தில் இருந்திருப்பாங்க, மன கஷ்டத்தில் இருந்திருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல காலம்னு தான் சொல்லணும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க வந்து இப்போ சொந்தமாக தொழில் செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். வேலை பார்க்குற இடத்துலையும் பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன், பதவி உயர்வு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சம்பளம் அதிகமாக கிடைக்கிறது, இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் நிறையா கிடைக்கும். அதனால் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இப்போ வந்து இவங்களுக்கு வந்து நல்லபடியான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி வேறு முழுசாக முடிஞ்சிருது. அதே மாதிரி நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடத்தி கொடுக்கறது சனிப்பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நன்றி, வணக்கம்.